குழியில் கிடக்கும் பிணம், பின்னால் உயிருடன் விற்கும் அதே பெண். வானதியின் மரணமும் அவள் ஆவியாகத் திரியும் மர்மமும் லாவண்யாவையும் சுஜியையும் உறைய வைத்திருக்கிறது. இந்த ஊரே ஒரு பெண்ணின் வருகைக்காக காத்திருப்பது ஏன்? பல கேள்விகள், பயங்கரமான விடைகள். இதோ கதையின் அடுத்த பகுதி. வணக்கம், இது Tamil Kathai ulagam சேனல். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது மூடுபனிக்காடு, அத்தியாயம் 51. வெளியே தோண்டப்பட்ட குழியில் வானதியின் உடல் கிடக்க, அவர்களுக்கு பின்னால் அதே வானதி உயிருடன் நிற்பதைக் கண்ட சுஜிக்கும் லாவண்யாவுக்கும் உடல் முழுவதும் மரத்து போனது. மூச்சுக்குழாய் அடைக்கப்படுவது போல உணர்ந்தார்கள். நடந்தது என்னன்னு நான் சொல்றேன். வானதியின் குரல் மிக இயல்பாக ஒலித்தது. ஆனால் அதிலிருந்த பயங்கரம் அந்த பகல் வெளிச்சத்தை கூட இருட்டாக்கியது. லாவண்யா குழியில் கிடந்த உடலையும் பின்னால் நின்றிருந்த வானதியையும் மாறி மாறி பார்த்தாள். இது நீதானா? அப்போ இங்கே நிக்கிறது யாரு? ரெண்டுமே நான்தான், வானதி ஒரு வினோத புன்னகையுடன் சொன்னாள். அது என்னோட உடல், இது என்னோட ஆத்மா. அந்த வார்த்தைகள் நெருப்பு கங்குகளைப் போல் அவர்களின் காதுகளில் விழுந்தன. இது எப்போ எப்படி நடந்துச்சு? சுஜிக்கு அதிர்ச்சி விலகவில்லை. வானதி அமைதியாக நடந்ததை விவரிக்க ஆரம்பித்தாள். அவளது முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. தான் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை சொல்வது போல அல்லாமல் ஒரு அன்றாட நிகழ்வை பேசுவது போல இருந்தது அந்த குரல். 2 நாளைக்கு முன்னாடி ஜெகதீஷ் சுஜி கூட தனியா இருக்கணும்னு பிளான் போட்டு சபரி கிட்ட சொல்லி லாவண்யாவை வெளியில கூட்டிட்டு போக சொன்னான். அதுக்கு பிறகு சுஜி கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி செஞ்சப்போ அவனுக்கு மயக்கம் வந்து கீழே விழுந்துட்டான். சுஜி பயந்து போய் அகிலா வீட்டுக்கு ஓடிட்டான். அதுக்கு பிறகுதான் நான் இந்த வீட்டுக்குள்ள வந்தேன். ஆரம்பத்துல சபரிய எப்படியாவது மயக்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவனோட சொத்துக்களுக்கு உரிமை கொண்டாடணும்னு நினைச்சேன். அதுக்காக தான் அவன் கூட ஒன்னா இருந்தேன் என்று சொல்ல லாவண்யா திகைத்து போனாள். அவளால் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இல்ல, நீ பொய் சொல்ற. என் சபரி அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. என் சபரிக்காக வாதிட்டாள். அக்கா, அவள் செத்து ஆவியா நிக்கிறா. இப்போ உன்கிட்ட பொய் சொல்லி அவளுக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லு என ஆவேசத்துடன் கத்தினாள் சுஜி. ஆனால் என் சபரி எனக்கு துரோகம் என லாவண்யா திணற, ஆரம்பத்திலிருந்தே அந்த ஆள் சரியில்லைன்னு நான் சொன்னேன், நீதான் நம்பல. சபரி சபல புத்தியோட இருக்க போய்தான் பானுவோட ஆவி தினமும் ராத்திரி அவனோட கையைச் சுட்டு காயப்படுத்துது என்று அழுத்தமாக கூறினாள் சுஜி. லாவண்யா அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாமல் இருக்கும்போதே வானதி பேச்சை தொடர்ந்தாள். ஆரம்பத்துல சபரி என் வலையில விழுந்தான். ஆனா போக போகதான் புரிஞ்சுது சபரி என்ன நடந்தாலும் லாவண்யாவை விட்டு வரமாட்டான்னோ, அவனுக்கு சொத்துன்னு எதுவும் இல்லன்னு புரிஞ்சுது.
ஜெகதீஷ் வந்த பிறகு என் பிளான மாத்திக்கிட்டேன். ஜெகதீஷ்க்கு ஏகப்பட்ட சொத்து இருக்குன்னு தெரிஞ்சதும் சபரிய மயக்கின மாதிரி அவனையும் மயக்கிடலான்னு திட்டம் போட்டேன். அந்த திட்டத்தை செயல்படுத்ததான் அன்னைக்கு சபரியும் லாவண்யாவும் வீட்டை விட்டு கிளம்பினாங்க. நான் வீட்டுக்குள்ள வந்தேன். வந்து பார்த்தா ஜெகதீஷ் மயங்கி கிடக்குறான். உடனே போய் அவனை எழுப்ப பார்த்தேன். அவன் எந்திரிக்கவே இல்ல. டேய், செத்துக்கிட்டு போயிட்டியா? என் பிளான் வீணாயிடுமேடா. எந்திரியப்பா, உன்னை அடைஞ்சாதான் எனக்கு சொத்து சுகம் எல்லாமே கிடைக்கும். அதுக்கு நீ உயிருடன் இருக்கணும், எந்திரிடா முணுமுணுத்துக்கிட்டு அவனை எழுப்ப ட்ரை பண்ணேன். சரியாக அந்த நொடியில் ஒரு பயங்கரமான குளிர்ச்சி அங்கு பரண்டது. வானதி ஜெகதீஷை எழுப்பிக் கொண்டிருக்கும் போதே அவள் எதிரில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் பானுவின் ஆவி கோபத்துடன் தோன்றியது. பானுவின் கண்கள் சிவந்திருந்தன. அவளது முகம் பயங்கர கோபத்தில் இருந்தது. அவளது நீளமான கைகள் வானதியை நோக்கி நீள அவளது குரல் எச்சரிக்கை போல ஒலித்தது. தப்பு பண்ற வானதி. முதல்ல அத பார்த்து பயந்த வானதி பிறகு தைரியம் வர, நீயே வெறும் ஆவி, உன்னால என்ன பண்ண முடியும்? எனக்கு என் வாழ்க்கை முக்கியம். சந்தோஷமா காசு பணத்தோட நான் வாழணும். அதுக்கு இவனை வளைச்சு போட்டாதான் முடியும் என்று ஏளனமாக சொன்னாள். இதெல்லாம் தப்பு, சொன்னால் கேள், இங்கிருந்து போயிடு என்று பானுவின் ஆவி மீண்டும் எச்சரித்தது. முடியாது. உன்ன மாதிரி ஆட்களாலதான் பல குடும்பங்கள் அழியுது. என் குடும்பமும் உன்னை போல ஒருத்தி சுயநலமா யோசிச்சதாலதான் அழிஞ்சது. வானதி சிரித்தாள். அது ஆழமான நஞ்சு கலந்த சிரிப்பு. உன் புருஷனை உன்னால சந்தோஷமா வச்சுக்க முடியலனா மத்தவங்க என்ன பண்ண முடியும்? நீயும் உன் பிள்ளைகளும் சாக வேண்டியவங்க தான். அந்த வார்த்தைகள் பானுவின் சகிப்புத்தன்மையின் எல்லையை தாண்டி சென்றன. தன் குழந்தைகளைப் பற்றி அவள் அப்படி பேசியதை பானுவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கோபத்தின் உச்சியில் சட்டென்று ஜெகதீஷின் உடம்புக்குள் புகுந்தது பானுவின் ஆவி. ஜெகதீஷ் மயக்கத்தில் கண்ணை மூடியிருந்தான். ஆனால் அவனது உடல் கட்டுப்பாட்டை இழந்து ஆவியின் இயக்கத்தில் இருந்தது. அந்த பிணம் போன்ற உடல் வானதியை கைப்பற்றியது. பயங்கரம் அரங்கேறியது. ஜெகதீஷின் கட்டுப்பாடில்லாத உடல் வானதியை தூக்கி சுவரில் அடித்தது. அவளது எலும்புகள் முறியும் சத்தம் வீடெங்கும் கேட்டது. கண்ணிமைக்கும் நேரத்தில் அங்கிருந்த ஒரு கூர்மையான கத்தியை எடுத்து வானதியின் வயிற்றில் பல முறை குத்தியது ஜெகதீஷ் உடம்புக்குள் புகுந்திருந்த பானுவின் ஆவி. இரத்த வெள்ளத்தில் துடித்துக் கொண்டிருந்த வானதி கண்கள் முன் அந்த உடல் தோட்டத்திற்கு சென்று மண்வெட்டியை கொண்டு வந்தது. உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த வானதியை தோட்டத்தின் பின்னே ஒரு பள்ளம் தோண்டி உயிரோடு புதைத்துக் கொன்றது. உன்னைப் போல ஒருத்தி உயிரோடவே இருக்கக்கூடாது என்று உருமிக் கொண்டே பானுவின் ஆவி ஜெகதீஷின் உடம்பை விட்டு வெளியேறியது. அதன் பிறகுதான் ஜெகதீஷுக்கு நினைவு வந்தது. இரத்தக்கரையுடன் இருந்த தன் கைகளை பார்த்து பயந்து அங்கிருந்து ஓடினான். அதன் பிறகு ஜெகதீஷ் எங்கே போனான், எப்படி இறந்தான் என்று தனக்கு தெரியாது என்று வானதி கூறி முடித்தாள்.
ஆனா நான் இந்த வீட்டுக்குள்ள இறந்ததால என்னோட ஆத்மா இந்த வீட்டுக்குள்ளேயே மாட்டிக்கிச்சு. இப்போ என்னால இந்த வீட்டை விட்டு வெளியில போக முடியாது. அதனாலதான் நான் அந்த சம்பவத்துக்கு பிறகு இங்கேயே இருக்கேன். பகல் நேரத்துல இங்க வீட்ல வேலை செஞ்சுட்டு ராத்திரி நேரத்துல உங்க கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சிருக்கேன். இந்த ஊர்ல இருக்கிற ஆவிகள் நினைச்ச நேரத்துக்கு மட்டும்தான் மக்கள் கண்ணுக்கு தெரியும். அது பகலா இருந்தாலும் இரவா இருந்தாலும் அவங்க விருப்பப்பட்டா எப்ப வேணும்னாலும் மனுஷங்க கண்ணுக்கு தெரிய முடியும், மனுஷங்களை தொட முடியும் என்று வானதி சொன்னாள். லாவண்யாவுக்கு இவை அனைத்தும் புதியவை என்பதால் பயங்கர அதிர்ச்சியில் உறைந்து போனாள். ஆனால் சுஜி ஏற்கனவே இந்த ஊருக்குள் பல ஆவிகளை பார்த்திருப்பதால் அவளுக்கு அதிர்ச்சியை விட சந்தேகமே அதிகமாக எழுந்தது. அப்புறம் என்ன நீ உண்மைய சொல்லல? லாவண்யா கிட்ட சொல்லல ஓகே, ஆனா என்கிட்டயே சொல்லல. எப்படி நீ இப்போ இவ்வளவு அமைதியா இருக்க? எதுக்காக எங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்க? சுதாகர் ஆவி மாதிரி இல்ல பானு ஆவி மாதிரி எங்க கண்ணுக்கு தெரியாம நீ இருந்திருக்கலாமே. எதுக்காக இவ்வளவு வேலைகளை நீ செய்யணும்? உயிருடன் இருக்கும் போதே நீ இவ்வளவு நல்லவள் கிடையாதே, இப்ப மட்டும் என்ன என்று தன் சந்தேகங்களை அடுக்கினாள் சுஜி. அது எல்லாத்துக்கும் காரணம் இருக்கு. எனக்கொன்னு உங்களுக்காக வேலை செய்யணும்னு ஆசை இல்ல. இது என்னோட கடமை. அதுவும் லாவண்யாவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் நான் இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும். அதுக்கு ரொம்ப நாள் இல்ல, சீக்கிரமே அந்த குழந்தைகள் இந்த உலகத்துக்கு வந்துடும். அப்புறம் எங்க எல்லாருக்கும் விடுதலை கிடைத்துவிடும் என்று வானதி சொல்ல லாவண்யாவுக்கும் சுஜிக்கும் குழப்பம்தான் அதிகமானது. ஆனால் அவர்களின் கேள்விகளுக்கான விடை கிடைக்கவில்லை. புரியலையா? இந்த மொத்த ஊருமே லாவண்யாவுக்கு பிறக்க போற குழந்தைங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம். அந்த குழந்தைங்கள் பிறந்தாதான் இங்க எல்லாருக்கும் இங்க இருந்து விடுதலை கிடைக்கும். இத்தனை வருஷமா இந்த ஊருக்குள்ள ஆவியா இருக்கிற எல்லாருக்கும் மோட்சம் கிடைக்கும். லாவண்யா திகைத்தாள். என்ன பேசுற நீ? என் குழந்தைங்களுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? வானதி ஒரு மர்மமான புன்னகையுடன், எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளியே அதுதான் என்றாள். புரியற மாதிரி பேசு வானதி என்று சுஜி சொல்லவும் வானதி யாரோ அவளை அழைத்தது போல திரும்பி பார்த்தாள். அவளது கண்களுக்கு மட்டும் ஏதோ தெரிந்தது போல அவளது முகபாவனை மாறியது. அவள் தெளிந்த முகத்துடன் சுஜி பக்கம் திரும்பினாள். வானதி, என்னால எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஆனா உங்க குழந்தைங்க நல்லபடியா பிறக்கிற வரைக்கும் நான் உங்களை நல்லா பாத்துக்கணும். அதுக்கு இந்த வீட்டு வேலையெல்லாம் நான் செய்யணும்னு எனக்கு உத்தரவு வந்திருக்கு. எனக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை நான் செஞ்சிட்டு இருக்கேன் என்றாள். இப்ப எதுக்கு நீ பின்னாடி திரும்பின? அங்க என்ன தெரிஞ்சது? என்ன பார்த்த? யாராவது இருந்தாங்களா? என்ன நடக்குது இங்க? சொல்லு என்று உணர்ச்சி வசப்பட்டு சுஜி கேட்க வானதியின் மறுப்பாக தலையசைத்தாள். இந்த உண்மைகள் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சா போதும்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல முடியாது. யாரு சொன்னது? சொல்ல முடியாது. அந்த ஆங்கிலோ இந்தியன் லேடியா என்று லாவண்யா கேட்க வானதியின் முகம் லேசாக மாறியது. ஜெனிஃபரா? உங்களுக்கு தெரியுமா? அவங்க பேர் ஜெனிஃபரா?
அவங்க தான் உனக்கு ஆர்டர் போட்டதா லாவண்யா என்று லாவண்யா கேட்டாள் வானதி. நீங்க போட்டு வாங்க பாக்குறீங்க, நான் சொல்ல மாட்டேன் என்றாள் உறுதியாக. சுஜிக்கு அச்சம் கூடியது. அக்கா, எனக்கு இங்க ஏதோ ரொம்ப தப்பா தெரியுது, வா இங்கிருந்து போயிடலாம். அது உங்களால முடியாது. இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஆவிகள் எல்லாமே லாவண்யா வயித்துல இருக்கிற குழந்தைங்களோட வருகைக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க இங்கிருந்து போகவே முடியாது. சுஜி, எனக்கு பயமா இருக்கு என்று லாவண்யா தன் வயிற்றை பிடித்துக் கொண்டாள். அப்போது அவளது வயிறு இன்னும் பெரிசாவதை அவளால் நன்கு உணர முடிந்தது. என் வயிறு ஏன் இப்படி பெருசாகிக்கிட்டு இருக்கு? 10 மாசம் காத்திருக்கிற வரைக்கும் எங்களுக்கு பொறுமை இல்ல. நான் பரவாயில்ல, நிறைய பேய்கள் பல வருஷமா இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க என்று வானதி சொல்லும் போதே பின்வாசலில் நின்று கொண்டிருந்த சுஜி வானதிக்கு பின்னால் பார்த்து கேட்டாள். வருண், நீங்க என்ன பண்ற? வானதி உடனே திரும்பி சுற்றுமுற்றும் பார்த்தாள். இதுதான் சமயம் என்று உணர்ந்த சுஜி லாவண்யாவின் கையை பிடித்துக்கொண்டு வா அக்கா என்று சொல்லி வேகமாக பின்வாசல் வழியாக அவளை வீட்டுக்கு வெளியே அழைத்துக் கொண்டு வந்தாள். ஏய், என்ன பண்ற என்று வானதி கோபமாக கேட்க லாவண்யாவும் புரியாமல் முழிக்க, இந்த ஆத்மாக்கள் உன் குழந்தையை ஏதோ செய்ய போறாங்க அக்கா, வா போயிடலாம் என்று வீட்டிலிருந்து வெளியேறிய சுஜி லாவண்யாவிடம் சொன்னாள். அவள் என்று லாவண்யா பயத்துடன் வானதியை பார்த்து கூற, அவளால வீட்டை விட்டு வெளியில வர முடியாது, நீ பயப்படாத என்றவள் லாவண்யாவின் கையை பிடித்து அழைத்துச் சென்றாள். லாவண்யா பயத்துடன் வர அவர்கள் ஊரை விட்டு வெளியேற முயற்சிக்கிறார்கள் என்று அறிந்து கொண்ட ஆவிகள் அனைத்தும் தாங்கள் அடைப்பட்டு கிடந்த இடங்களிலிருந்தே கத்தி கூச்சலிட்டன. பள்ளியிலிருந்த ஆவிகளின் அலறல், ஹோட்டலில் இருந்த மதன் மீனாவின் பயங்கர சத்தம் மட்டுமில்லாமல் ஊர் முழுவதும் இருந்த அனைத்து ஆவிகளின் சத்தத்தையும் கேட்டு லாவண்யாவுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இப்படி ஒரு கோரமான சம்பவத்தை அவள் எதிர்பார்க்கவே இல்லை. சுஜி, எனக்கு பயமா இருக்கு என்று லாவண்யா கண்ணீர் விட, கவலைப்படாத, எந்த ஆவியாலும் அவங்க இருக்கிற இடத்தை விட்டு வெளியில வர முடியாது என்றாள் சுஜி. அப்போ வருண், அவனால மட்டும் எப்படி முடியுது என்று லாவண்யா கேட்க, வருண் தெருவில் இருந்தான். பொது இடத்தில் இருந்ததால அவனால எங்க வேணும்னாலும் போக முடியும், வேற எந்த ஆவியாலும் அப்படி பண்ண முடியாது என்று சொல்லிக்கொண்டே சில நிமிடங்கள் வேகமாக நடந்த இரு பெண்களும் ஊர் எல்லை அருகே வந்து சேர்ந்தனர். அப்போது அங்கு வந்து சேர்ந்தான் வருண். அவனை கண்டதும் சுஜியின் மனதுக்குள் ஒரு நிம்மதி குடிகொண்டது. வருண், வந்துட்டியா? என்ன நடந்ததுன்னு தெரியுமா என்று அவள் ஆரம்பிக்க, ரிலாக்ஸ் சுஜி, ரிலாக்ஸ், நான் ஹெல்ப் பண்ணதான் வந்திருக்கேன். நடந்தது எல்லாம் இப்பதான் எனக்கு தெரிஞ்சது என்று சுஜியை ஆசுவாசப்படுத்திக் கொண்டே கூறினான். அவன் ஒரு ஆவி என்பதை இன்னமும் நம்ப முடியாமல் திகைத்து நின்றிருந்தாள் லாவண்யா. என்ன நடக்குது வருண்? என் அக்கா குழந்தைகளாலதான் அந்த ஆவிகளுக்கு விடுதலை கிடைக்கும்னு அந்த வானதி சொல்லிட்டு இருக்கா. அவள் என்ன சொன்னான்னு எனக்கு தெரியல சுஜி, ஆனா என்ன நடக்குதுன்னு நான் சொல்றேன் என்று வருண் ஆரம்பிக்கவும் லாவண்யா அவனது கையை பிடித்தாள். அந்த ஆங்கிலோ இந்தியன் லேடி என்று அவள் வினவ, ஜெனிஃபர் தானே என்று கேட்டான் வருண். லாவண்யா ஆம் என்று தலையசைத்தாள். அவங்க குரலை நான் கேட்டேன், ஜெகதீஷ் ரூம் கப்போர்டுக்கு பின்னாடி கேட்டேன் என்றாள் லாவண்யா. நீங்க கேட்டதெல்லாம் உண்மைதான். அந்த கப்போர்டுக்கு பின்னாடி ஒரு ரூம் இருக்கு. நீங்க கப்போர்ட உடைச்சு பாத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஒரு காலத்துல அந்த ரூம்ல தான் ஜெனிஃபர் இருந்தாங்க என்று வருண் சொல்ல இரு பெண்களும் அவனை ஆச்சரியமாக பார்த்தனர். என்ன விஷயம்னு நான் சொல்றேன் என்று வருண் தொடங்க, எல்லா உண்மைகளையும் என்கிட்ட சொல்லிட்டேன்னு சொன்ன, அப்ப முழுசா நீ என்கிட்ட உண்மையா இல்லையா வருண் என்று கேட்டாள் சுஜி. என்னை பற்றி எல்லா உண்மைகளையும் சொல்லிட்டேன் சுஜி. ஆனா இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு ஆவிகளுக்கு பின்னாடியும் அவங்க கதை இருக்கும். அதையெல்லாம் நான் கண்டுபிடிச்சு சொல்லிட்டு இருக்க முடியுமா சொல்லு? இப்போ ஜெனிஃபரை பற்றி சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன், அதனால சொல்றேன் என்று வருண் சொல்ல சுஜியும் அதை புரிந்து கொண்டாள். லாவண்யா வயிற்றுல வளரும் கருவுக்கும் இந்த ஊரில் சிறைப்பட்டு கிடக்கும் நூற்றுக்கணக்கான ஆவிகளுக்கும் என்ன தொடர்பு? ஜெனிஃபர் என்ற அந்த ஆங்கிலோ இந்தியன் பெண் யார்? வருண் மறைக்கும் அந்த பெரிய உண்மை என்ன? அடுக்கடுக்கான மர்மங்கள் அடுத்த அத்தியாயத்தில் விலகப் போகின்றன. லாவண்யாவும் சுஜியும் இந்த சதிவலையிலிருந்து தப்பிப்பார்களா, அல்லது மூடுபனிக்காடு அவர்களை தின்றுவிடுமா? தொடர்ந்து கேளுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம tamil kathai ulagam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.